அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பல நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வியாபார வசியத்திற்கு, பண வசியத்திற்கு ஏதாவது பதிவு போடுங்க, அதே சமயத்தில் காதல் வசியத்திற்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் பண வரவுக்கும் ஒரு இயந்திரத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த நண்பர்களுக்காக மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு அற்புதமான, எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாத ஒரு எந்திரத்தை, பழமையான எந்திரத்தை இந்த பதிவில் நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும் உங்களுக்கு. ரொம்ப அருமையான பழமையான எந்திரம், நல்ல உங்களுக்கு எஃபெக்டை பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முறை இது. பயன்படுத்துங்க, நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். செலவே இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையோட முன்னேற்றத்திற்காக இந்த இயந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்டர்வியூக்கு போகிற நண்பர்கள் இந்த இயந்திரத்தை வரைஞ்சி பாக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கன்னாக்கா 100% சக்ஸஸ் கிடைக்கும். வியாபாரிகள் வியாபார நோக்கத்துக்காக செல்லும்போது இதை எடுத்துக்கொண்டு போகலாம், அல்லது வியாபாரம் பண்ணுற இடத்துல அவங்க பாக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுருக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. கணவனும் அவங்க பர்ஸில் வச்சுருக்கலாம், மனைவியும் வச்சுருக்கலாம். காதலன் காதலி ஒற்றுமைக்கும் சிறப்பு. முதல் முதல்ல காதலிக்கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த எந்திரத்தை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போய் பேசுங்க, நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பெண்கள் ஆண்களிடம் அப்ரோச் பண்ண போகிறேன், என்னுடைய காதலை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த எந்திரத்தை பர்ஸ்லேயோ அல்லது ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கிட்டு போய் பேசுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்குரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் குளிச்சுட்டு பண்ணால் ரொம்ப பெட்டராக இருக்கும். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். அது நீங்கள் எந்த நேரத்தில் எழுந்திருக்கிறீங்களோ அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது இந்த எந்திரத்தை வரையலாம். முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ண பாருங்கள். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணலாம், ப்ளூ கலர் பேனா யூஸ் பண்ணலாம், ரெட் கலர் பேனா யூஸ் பண்ணலாம், ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணலாம். பால் பென் பேனாவோ ஸ்கெட்ச் பேனோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ ஏதாவது ஒரு கலரில் நீங்கள் இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கோங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் மடிச்சுட்டு உங்கள் பேக்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. இதில் யாருடைய பேரும் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இது உங்கள் கூட இருந்தாலே போதும். நீங்கள் போகிற இடம்லாம் உங்களை வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு அற்புதமான அவசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த எந்திரத்தை பாக்கெட்டில் வச்சுக்கிறவங்களுக்கு நான்வெஜ் சாப்பிடலாமா வேணாமான்னு டவுட் இருக்கும். சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போது இதற்குண்டான வரமுறையை நாம் பார்க்கலாம். மொத்தம் 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 மேலே போடுங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடம் 654. அதுக்கப்புறம் கீழே வாங்க, இங்கே 655, இங்கே 656, இங்கே 657, இந்த இடத்துல 688 போடுங்க. 658 இங்கே இந்த இடத்துல 658 போடுங்க. இந்த இடத்துல 659, இந்த இடத்துல 660, இந்த இடத்துல 661, கடைசியாக இந்த கட்டத்தில் 662. இப்படி போட்டு முடிச்ச அப்புறம் இதை நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி டேப் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஏதாவது கவருக்குள்ளே வச்சு பேக் பண்ணி வச்சுக்கோங்க. பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கலாம். இது கூடவே இருக்கட்டும். நீங்கள் எந்த வேலையாக போனாலும் சரி, அந்த வேலையில் உங்களுக்கு சக்ஸஸை 100% சக்ஸஸை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எந்திரம் இது. சப்போஸ் தொலைஞ்சு போச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கவலைப்படாதீங்க, மறுபடியும் வரைஞ்சிக்கலாம். வீக் டேஸில் எப்போ வேணாலும் வரலாம், வரையலாம். ஆனால் காலையில் சுத்தமாக இருக்கும்போது வரைஞ்சிக்கோங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பெண்கள் தீட்டு நாட்களில் இந்த முயற்சியை பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். அருமையான அற்புதமான ஒரு பழமையான ஒரு 100% பலன் தரக்கூடியது. எந்த காரியமாக இருந்தாலும் பலன் தரக்கூடியது. பயன்படுத்தி பாருங்கள். எல்லா வேலைக்கும் வெற்றி கிடைக்க, வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.